ஆ போட்டோமா, வா
கோசம் பண்ணனோ என்னண்ணா?
மாலை போட்டேண்ணா, மாலை போட்டு பார்த்தா.
வாடா
கோசம் போனா அமைதியா இருக்கிற.
இருப்பா, மாலை போட்டா.
போடு.
போலாமா?
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு
தந்தை பெரியாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். சக்தி
அந்த கான்செப்ட் யாரு யாரும் வந்து
சாமி வா. உள்ள வா, உள்ள வாமா.
ஏன் வட்டச்செயலாளர் போட்டா இல்லையா? ஓகேயா குமார்
ஆ போட்டோம்.
நோ.
ஒரு வீடியோ, ஒரு ஃபோட்டோ.
இதெல்லாம் பிடிக்கிற ஒரு போட்டோ ஒன்று வெளில இருந்து எடுத்த கவராமா?
செவுரு மாதிரி, செவுரு மாதிரி.
வெறும் ஆ, செவுருக்கு மேல கேமரா கேமரா வந்து செவுருக்கு மேல
செவுருக்கு பின்னாடி அது சொல்றாரு.
பாதி வரும், பாதி பாதி தான் வரும்.
ஃபுல்லா கவரா மாதிரி எடுறியா?
சரி, ஓகே, எல்லாம் கவராங்க.